எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பெருமாளுக்கே உரித்தான இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம வீடுகளில் செல்வம் நிலைத்திருப்பதற்காக எந்த 10 விஷயங்களை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அனைவருமே செல்வம் ஈட்டணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகள் நிறைய செய்துக்கிட்டே இருப்போம். ஒரு பக்கம் செல்வம் ஈட்டுவதற்குண்டான முயற்சி செய்வோம், மறுபக்கம் ஈட்டின செல்வத்தை காப்பதற்குண்டான முயற்சிகள் நம்ம செய்துக்கிட்டே தான் இருப்போம். அப்படி நம்ம ஈட்டிய செல்வத்தை பாதுகாப்பது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஒரு கடினமான காரியமாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது ரொம்பவுமே சுலபமாக இருக்கும். அப்படி ஒரு சிலருக்கு கடினமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த செல்வம் நம்மக்கிட்ட என்னன்னைக்குமே நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ணமான அருளானது நமக்கு தேவை. அதே சமயத்தில் செல்வத்திற்கு அதிபதியாக சொல்லப்படக்கூடிய பெருமாளினுடைய அருளும் நமக்கு தேவை. இப்படி இந்த பெருமாளுக்கே உகந்த இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம எந்த 10 விஷயங்களை தவறாமல் செய்தோம் அப்படின்னு சொன்னால் வீடுகளில் என்றென்றைக்குமே செல்வம் செழிக்கும். அதே சமயத்தில் நம்ம ஈட்டின செல்வம் என்றென்றைக்குமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத தான் ஒன்றொன்னா பார்க்க போகிறோம். முதல் விஷயம், நம்ம வீடுகளில் எப்பயுமே தீபமேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தீபத்திலேருந்து வரக்கூடிய தீப ஜோதி. அப்படி அந்த தீபத்தினுடைய சுடரானது வீட்டில் எரியும் பொழுது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாக கருதப்படுது. அப்படி நம்ம வீடுகளில் விளக்கு எரியல அப்படின்னு சொன்னாலே நம்ம சேர்க்கக்கூடிய செல்வம் நம்ம கிட்ட நிலைப்பதே கிடையாது அப்படிங்கிறதையும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தீப ஜோதியினுடைய வடிவம் மட்டும்தான் இறைவனுடைய ரூபமாக சொல்லப்படுது அப்படிங்கிற காரணத்தால நம்ம வீடுகளில் தினமுமே விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளத்தை பெருக்கி தரும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம தினமுமே வீடுகளில் தீபமேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமா செய்யணும். அடுத்ததா இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக மகாலட்சுமி தாயார் விரும்பி வசிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய உள்ளங்கை. காலையில் நம்ம கண் விழிக்கும் பொழுதே முதல்ல நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வேலைகளை தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம செய்யக்கூடிய வேலைகள் அனைத்திலையுமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பினை மகாலட்சுமி தாயார் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எந்த இடங்கள்ல மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்கிறாங்களோ அந்த இடங்கள்ல கூப்பிடாமலேயே மகாவிஷ்ணுவும் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம நீங்க காலையில எந்திரிக்கும் பொழுது உள்ளங்கையை தரிசனம் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா மூன்றாவது விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பெல்லாம் கோமாதாவை தரிசனம் செய்கிறோமோ அப்போ கோமாதாவினுடைய பின்புறத்தில் லக்ஷ்மி தேவி தாயார் குடிகொண்டிருக்காங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம கோமாதாவை வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். குறிப்பாக நம்ம பின்புறம் தொட்டு வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். கோமாதா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அனைத்து கடவுள்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற காரணத்தால நம்ம குறிப்பிட்டு கோமாதாவினுடைய பின்புறத்தை தொட்டு வணங்குவது அப்படிங்கிறது நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அடுத்ததாக நான்காவது விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் எப்பயுமே வெள்ளிக்கிழமை நாட்களில் மாவிலை தோரணம் கட்டி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது செய்யணும். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த மாவிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனாலே தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் இந்த மாவிலை தோரணம் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையுமே இடம்பெற்றிருக்கும். அதுலேயும் குறிப்பாக மாவிலை தோரணமானது நிலைவாசலை கட்டுவதற்கு மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கக்கூடிய கலசத்துலையும் மாவிலை வைப்பது அப்படிங்கிறது செய்வோம். இப்படி நம்ம தொடர்ந்து செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் மகாலட்சுமி தேவி தாயார் வாசம் செய்வாங்க. வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடுகளில் என்றென்றைக்குமே மகிழ்ச்சி பொங்குவதற்குண்டான அருளையும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் அலங்காரத்துக்காகவாவது நம்ம யானை பொம்மை வாங்கி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே யானையினுடைய நெற்றி பகுதியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா சொல்லப்படுது. முன்னாடி காலங்களில், அதாவது மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் படைக்களத்தில் ஏதாவது ஒரு குதிரையோ யானையோ மரணிக்க நேர்ந்தது அப்படின்னு சொன்னால் அது மன்னருக்கு வரக்கூடிய ஆபத்தை உணர்த்துவதா சொல்லப்படுது. அதனால இப்படிப்பட்ட தெய்வாம்சம் பொருந்திய இந்த யானை பொம்மையை நம்ம வீடுகளில் வைப்பது அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் நிரம்பியிருந்தது அப்படின்னு சொன்னாலே கட்டாயமா நம்ம ஈட்டக்கூடிய செல்வமானது என்னன்னைக்குமே நம்ம வீடுகளில் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. அடுத்ததா ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்வமானது நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு இணையாக பார்க்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பணத்தை நம்ம அலட்சியமா எண்ணுவது இல்லை அலட்சியமா அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதோட மட்டும் இல்லாம நம்ம பணம் எண்ணும் பொழுது நம்மள நிறைய பேர் எச்சி தொட்டு எண்ணுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி செய்வது ரொம்ப பெரிய தவறான செயல். இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மகாலட்சுமி தாயாரை அவமதித்ததற்குண்டான செயலா பார்க்கப்படுது. அதனால இந்த விஷயங்கள் நீங்க கண்டிப்பா செய்யவே கூடாது. அதே மாதிரி ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாணயங்கள் கண்ணிலேயே படாது, எங்கே இருக்குன்னு கூட நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வீட்டில் எந்த இடங்களுமே நாணயங்கள் தென்படாத மாதிரி வைத்திருப்பாங்க. அப்படி செய்வதும் அப்படிங்கிறது தவறு. நம்ம வீட்டு பூஜை அறையில கண்டிப்பாக ஒரு பாத்திரத்தில் நாணயங்கள் போட்டு வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். அதே மாதிரி நம்ம வரவேற்பறையிலையும் சமையலறையிலையும் கண்டிப்பாக நாணயங்கள் வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடங்கள்ல மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்து நம்ம வீடுகளில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருளையும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த விஷயங்களை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய அரிசியை கையாளக்கூடிய முறை சரியாக இருக்கணும். இதை பற்றின ஒரு பதிவு கூட நம்ம சேனலில் தனியாக கொடுத்துருக்கிறேன். உயிர்களின் பசி போக்கக்கூடிய அன்னத்தில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணும், எந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கட்டாயமாக போய் பாருங்க. இப்படி நம்ம வீடுகளில் தனம் மற்றும் தானியத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் என்றென்றைக்குமே செல்வம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததாக ஏழாவது விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் நெல்லி மரம் வளர்ப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். நெல்லி மரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்வதா சொல்லப்படுது.
அப்படிப்பட்ட அந்த நெல்லிக்கனிகளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜைகள் செய்வது, வியாழக்கிழமை நாட்களில் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது இந்த நெல்லிக்கனிகளை வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறத தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம வீடுகளில் மேலும் மேலும் செல்வம் பெருகுவதற்குண்டான அருளும் கிடைக்கும். அதே சமயத்தில் செல்வம் நிலைத்திருப்பதற்குண்டான அருளையும் தெய்வங்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே சமயத்தில் உங்கள் வீடுகளில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நெல்லி மரம் வளர்ப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அடுத்ததாக எட்டாவது விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாற்கடலில் உருவானவங்க தான் மகாலட்சுமி தாயார். இப்படி நமக்கு கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய உப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால நம்ம உப்பை பயன்படுத்தும் பொழுது அதை சிதறவிட்டு பயன்படுத்துவது, இல்லை உப்பை நம்ம வீடுகளில் தீரும் அளவிற்கு நம்ம காத்திருப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்யாமல் எப்பயுமே நம்ம வீடுகளில் உப்பை நிறைவாக வைத்திருப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதே மாதிரி தான் நம்ம வீடுகளில் தானியங்கள் எப்பயுமே குறைவில்லாமல் இருப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே சமயத்தில் மங்கள பொருட்களுக்கும் குறைவில்லாமல் இருப்பது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக கடைபிடிக்கணும். இப்படி இந்த உப்பு மற்றும் மங்கள பொருட்கள் நம்ம வீடுகளில் நிறைவாக இருந்தது அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே செல்வம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததாக ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாகவே தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது எந்த விதமான மனசங்கடங்களும் இல்லாமல் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. தான தர்மங்கள் செய்யும் பொழுது பொருள் செல்வமானது குறையுது அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நம்ம முழு மனதோடு மேலும் மேலும் தான தர்மங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே தான தர்மங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே செல்வத்திற்கு குறைவில்லாத வாழ்வை மகாலட்சுமி தாயார் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததாக பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பெண்களுக்கு உண்டானது. பொதுவாகவே வீட்டில் சுமங்கலி பெண்கள் 3 இடங்களில் குங்குமம் இடணும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். குங்குமம் இடும் பொழுது நம்ம வீடுகளில் குங்கும பஞ்சதசி படிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யலாம். முடியாத பட்சத்தில் நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் குங்கும பஞ்சதசி படித்து அதுக்கப்புறமா குங்குமத்தை நெற்றிகளில் இடுவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாகவே சுமங்கலி பெண்கள் எந்த 3 இடங்களில் குங்குமம் இடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெற்றி, உச்சி மற்றும் திருமாங்கல்யத்தில் குங்குமம் இடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சுமங்கலி பெண்ணினிடத்தில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்து அந்த வீட்டில் என்னன்னைக்குமே செல்வம் பெருகுவதற்குண்டான அருளையும் அதே சமயத்தில் ஈட்டிய செல்வம் என்றென்றைக்குமே நிலைத்திருப்பதற்குண்டான அருளையும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை தவிர்த்து நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது கட்டாயமாக நம்ம வீட்டோட பூஜை அறையில் இடம்பெற வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி மற்றும் பச்சை கற்பூரம். அதனால இந்த இரண்டையுமே நீங்கள் தவறாமல் தினசரி பூஜைகளில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம வீடுகளில் செல்வம் என்றென்றைக்குமே பெருகுவதற்கும் நம்ம ஈட்டிய செல்வம் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதற்கும் எந்த 10 விஷயங்களை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து பாருங்க. கட்டாயமாக நம்ம வீடுகளில் செல்வம் பெருகுவதற்குண்டான அருளும் பிறக்கும். அதே சமயத்தில் செல்வம் என்றென்றைக்குமே நிலைத்திருப்பதற்குண்டான அருளும் மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க.
இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து, அதுவும் இந்த குறிப்பிட்ட புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கே உகந்த புரட்டாசி மாதத்தில் இந்த விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடித்து பெருமாளினுடைய அருளை சேர்த்து பெறுவதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளையும் சேர்த்து பெற்று அனைத்து விதமான செல்வ வளங்களோடையும் நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.